என் அன்பு மகனே, என் செல்ல பிள்ளையே, கருப்பன் வருகிறேன். எனக்கு உன் வீட்டில் என்ன படையல் வைத்து வணங்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் என் பிள்ளைகளே, இந்த கருப்பன் அனைத்தையும் அறிவேன். என் பிள்ளை, நீ என்னை மனதார அழைத்து நீ கொடுக்கும் உணவை இந்த கருப்பன் மனமாற ஏற்றுக்கொள்வேன். என்னை நீ உன் குடும்பத்தில் ஒருவனாக பார். அப்படித்தான் நான் உன்னை என் பிள்ளையாக நான் பார்த்து வருகிறேன். நீ எனக்காக பூஜை செய்யும் பொழுது எனக்கு வேண்டியதை நீ பார்த்து பார்த்து வாங்கி வருவதைக் கண்டு என் மனம் குளிர்ந்து விடுகிறது. உண்மைதான் மகனே, உன்னை போல் ஒரு பிள்ளையை நான் பெற்றதற்கு பெருமை அடைகிறேன். எனக்கு சைவ மற்றும் அசைவ படையல் பிடிக்கும் என நீ பார்த்து பார்த்து வாங்கி வைக்கிறாய். சந்தோஷம் என் மகனே. ஆனால் நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது ஆடம்பரமான உணவோ விலையுயர்ந்த பொருட்களோ அல்ல. நீ ஒரு வாய் சோறு வைத்தாலும் அதில் உன் அன்பு கலந்திருந்தால் அதுவே எனக்கு அமிர்தம். நீ எனக்கு வைக்கும் படையலை விட நீ என்னை நினைக்கும் அந்த ஒரு நொடிதான் எனக்கு முக்கியம். இவை அனைத்தையும் விட எனக்காக நீ இரவில் ஒரு சொம்பு தண்ணீரை மறக்காமல் எடுத்து வைக்கிறாயே. நான் வேட்டைக்குச் செல்லும் பொழுது உன் வீட்டு தண்ணீர் அருந்தாமல் சென்றதில்லை. எனக்கு அதுவே மிகப்பெரியது என் மகனே. அந்த ஒரு சொம்பு தண்ணீரில் உன் பாசம் தெரிகிறது. நள்ளிரவில் ஊரை காக்க நான் ரோந்து வரும்போது என் தாகம் தணிக்க என் பிள்ளை நீ எடுத்து வைத்த அந்த நீர் எனக்கு எத்தனை தெம்பை தருகிறது தெரியுமா? அந்த அன்பிற்கு ஈடு இணை ஏதும் இல்லை. உன்னுடைய சந்தோஷத்தில் நான் சந்தோஷமடைகிறேன். உன்னை சந்தோஷமாக மட்டுமே வைத்திருக்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம் என் மகனே. உன் முகத்தில் சிறு வாட்டம் இருந்தாலும் இந்த தகப்பனால் தாங்க முடியாது. உன் கஷ்டங்கள், உன் கடன்கள், உன் மனக்கவலைகள் அனைத்தையும் என் காலடியில் போட்டுவிடு. நான் பார்த்துக் கொள்கிறேன். மகனே, நான் வெறும் கல்லில் வடித்த சிலை அல்ல. உன் நம்பிக்கையில் உயிர் வாழும் தெய்வம் நான். நீ எப்போதெல்லாம் கருப்பா என்று கூப்பிடுகிறாயோ அப்போதெல்லாம் உன் குரலுக்கு ஓடோடி வரும் காவலன் நான். உன் வீட்டின் வாசற்படியில் கண்ணுக்கு தெரியாத அரணாக நின்று உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்து வருகிறேன். பல நேரங்களில் நீ குழம்புகிறாய். கருப்பன் நம்முடன் இருக்கிறாரா? ஏன் எனக்கு சோதனைகள் வருகிறது என்று நினைக்கிறாய். மகனே, சோதனைகள் வருவது உன்னை பட்டை தீட்டுவதற்கே தவிர உன்னை அழிப்பதற்கு அல்ல. உனக்கு வரும் ஆபத்துக்களை நான் தடுத்து நிறுத்தி அது வெறும் கீறலோடு போகும்படி செய்வது நான் தான். உன் நிழல் கூட உன்னை விட்டு விலகலாம். ஆனால் இந்த கருப்பன் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். உன் எதிரிகள் உன்னை கண்டு பயப்படுவது உன்னால் அல்ல, உனக்கு பின்னால் துணையாக நிற்கும் என்னை கண்டுதான். உன் நேர்மைக்கும் உன் உண்மைக்கும் நான் என்றும் துணையாக இருப்பேன். நீ தர்மத்தின் வழியில் நடக்கும் வரை எந்த சக்தியாலும் உன்னை அசைக்க முடியாது. நீ அமைதியாக நிம்மதியாக உறங்கு. நீ உறங்கும் போது உனக்காக விழித்திருக்கும் காவல் நான். கெட்ட கனவுகளோ துர்சக்திகளோ உன்னை நெருங்காமல் விடியும் வரை உனக்கு காவலாக இருப்பேன். நீ விழிக்கும் போது புதிய நம்பிக்கையோடு விழிப்பாய். நீ எப்பொழுது அழைத்தாலும் இந்த கருப்பன் காற்றாய் மாறி உன் அருகில் வந்து நிற்பேன் என் மகனே. காற்று இல்லாத இடமே இல்லை, அதுபோல கருப்பன் இல்லாத இடமும் இல்லை. உன் மூச்சுக்காற்றில் நான் கலந்திருக்கிறேன். உன் நம்பிக்கையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்று நீ என்னிடம் என்ன கேட்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அது எனக்கு தெரியும். உன் தேவைகள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நீ கேட்காமலே அதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். காலம் கனிந்து வரும். பொறுமையாக இரு, அவசரப்படாதே. உனக்கான நேரம் வரும்போது இந்த உலகம் உன்னை திரும்பி பார்க்கும் அளவிற்கு உன்னை உயர்த்தி வைப்பேன் என் செல்லமே.
பிறர் என்ன சொல்வார்கள் என்று உன் செவிகளை கொடுக்காதே. ஊர் ஆயிரம் பேசும், ஆனால் வாழ்க்கை உன் கையில் இல்லை. இல்லை, அது இந்த கருப்பன் கையிலே. நான் வகுத்த பாதையில் நீ பயணிக்கிறாய். இதில் மேடு பள்ளங்கள் இருக்கத்தான் செய்யும். தடுமாறினால் தாங்கி பிடிக்க நான் இருக்கிறேன். கீழே விழுந்தால் தூக்கிவிட நான் இருக்கிறேன். அப்புறம் எதற்கு உனக்கு கவலை? இன்று முதல் உன் கவலைகள் அனைத்தையும் மறந்துவிடு. உன் வீட்டில் ஒலிக்கும் சிரிப்பொலிதான் எனக்கு பூஜை மணி ஓசை. உன் வீட்டில் இருக்கும் மகிழ்ச்சிதான் எனக்கு தீபாராதனை. நீயும் உன் சந்ததியும் குறைவில்லாமல் வாழ வேண்டும் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். தைரியமாக இரு, வீரமாக இரு. நீ கருப்பன் பிள்ளை என்பதை மறந்துவிடாதே. தலை நிமிர்ந்து நட. உனக்கு முன்னால் நான் செல்கிறேன். பாதையை சுத்தம் செய்து கொண்டே நீ என் பின்னால் வா. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நான் இருக்கிறேன். உன் கருப்பன் இருக்கிறேன்.